ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுதந்திர தினம் ஸ்பெஷலாக தேசிய கொடியில் 3 கலர் இருக்கும். அதே மாதிரி 3 கலரில் நம்ம சப்பாத்தி செய்ய போகிறோம். நீங்கள் வந்து ஃபுல் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இந்த சப்பாத்தியை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு சின்ன கப்பில் மைதா மாவு, அதை வந்து ஒரு ஒரு கப்பாக நான் தனித்தனியாக 3 இதுவாக பிரித்து நான் 3 பாத்திரத்தில் சின்ன சின்ன கப்பில் ஒரு கப் அளவு எடுத்து 3 பாத்திரத்தில் பிரித்து வச்சுருக்கேன். ஃபுட் கலர் வந்து க்ரீன் கலர் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பில் வந்து மாவு எடுத்து வச்சதில் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஃபுட் கலரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா நான் மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிக்கிறேன். நம்ம வந்து கொஞ்சமாக தான் மாவு எடுத்திருக்கோம், அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து பார்த்து பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கணும், தண்ணியாக போயிடாமல் மாவு. நான் வந்து கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு அப்படியே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ சூப்பராக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ அதே பாத்திரத்தை நான் நல்லா கழுவிட்டு அதுலேயே வந்து எல்லோ கலர் ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், ஒரு பிஞ்ச் அளவு. அதுக்கப்புறம் ஒரு நம்ம கேசரிக்கெலாம் போடுவோம்ல ஆரஞ்சு கலர், அதையும் கொஞ்சம் சேர்த்து தண்ணி ஊற்றி நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன் ரெண்டுத்தையும். இது ரெண்டு கலரும் போடுறதுனால கொஞ்சம் நல்ல ஆரஞ்சு வரும், அதனால். இப்போ இன்னொரு கப்பில் மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஆரஞ்சு கலரை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதே மாதிரி நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கும் நான் கொஞ்சமாக எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்போ தான் கையில் பிசு பிசுன்னு ஒட்டாமல் வரும். இப்போ இதையும் நான் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். அடுத்து நம்மளுக்கு ஒயிட் கலர் தேவை. மைதான்றதுனால பியூர் ஒயிட் நமக்கு கிடைக்கும். இதில் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதையும் நான் நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இதை வந்து நீங்கள் சப்பாத்தி தான் செய்யணும்னு இல்லை, பூரியாக கூட நீங்கள் செய்யலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் சமையல் கட்டு மேடையை க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் மைதாவை வந்து நான் மேடையில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எல்லா 3 கலரையும் வந்து கொஞ்சம் நீட் நீட்டாக ரோல் ரோடாக நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நான் ஆரஞ்சு, ரெண்டாவது வந்து வெள்ளை கலரு, மூணாவது வந்து நம்ம க்ரீன் கலரை வச்சு நல்லா அப்படியே கையில் வச்சு செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்பாத்தி திரட்டுவோம்ல, அதை வச்சு ஒரு திரட்டு திரட்டிட்டு, ஆனால் நம்மளுக்கு ரவுண்டு ஷேப் கிடைக்காது, கொஞ்சம் கோண கோணையாக தான் கிடைக்கும். நீங்கள் வந்து டிஃபன் பாக்ஸ் மூடியை வச்சு அழுத்திட்டுனீங்கன்னா ரவுண்டாக கிடச்சிரும். அதை எடுத்து நீங்கள் தோசை தவாவில் போட்டு திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான தேசிய கொடி சப்பாத்தி ரெடி.